அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Datsun Go 2018, ஒரு சூப்பரான வண்டி சார், பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து காலையில் தான் அப்டேட் பண்ணியிருக்கோம். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா வந்தவாசி பக்கத்தில் தேசன்ற ஊரில் வராரு, மொபைல் ஷாப் வச்சுங்கிறாரு. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி கஸ்டமர் 2,10,000 ரூபாய் சொன்ன வண்டியை வெறும் 1,75,000 ரூபாய்க்கு அண்ணனே பேசி முடிச்சிட்டாரு. அதே மாதிரி அண்ணனுடைய ஐடி ப்ரூஃப் எல்லாமே கொடுத்துக்கிறாரு. அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லிட்டோம். இந்த வண்டி sold out ஆயிடுச்சு. ஏன்னா 2018 இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்க, 2.25 ரூபா, 2.30க்கு மேலே தான். அண்ணனே கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி வெறும் 1,75,000 ரூபாய்க்கு எடுத்து போறாரு. இந்த வண்டி கொடுத்தாச்சு. அண்ணனோட கமெண்ட் கேளுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தேசூர்ல இருந்து வந்திருக்கேன். அண்ணன் பாலா கார்ஸ், பெஸ்ட் பாலா கார்ஸ் வந்து கிட்டத்தட்ட 1 இயரா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எத்தனையோ கார்ஸுங்களை நான் பார்த்துருக்கேன். ஆனா போன்ல ஒரு மாதிரி பேசுறாங்க, கிட்ட போன ஒரு மாதிரி பேசுறாங்க, sold out ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாலா கார்ஸை பொறுத்தளவுக்கு டைரக்டாவே கஸ்டமர் கஸ்டமர். ஆனா வந்து நான் வீடியோல பார்த்து 2,20,000 பரவாயில்ல நீங்க வாங்க பேசிக்கலாம் சொன்ன அண்ணன் கிட்ட போக உட்காந்த உடனே அவரை மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுக்க எந்த கஸ்டமர் எந்த டீலருமே கிடையாது. ஓகேவா? 100% சூப்பரா பண்ணி ஹவுஸ் ஸ்பீக்கர் போட்டாரு. என்னது ஹவுஸ் ஸ்பீக்கர் போட்டு கஸ்டமர்கிட்ட நீங்க பேசுங்க சார் அதை அப்படின்னு சொல்லி, இல்லைங்க எனக்கு இந்த ரேட் தான் வேணும் அப்படின்னு, இதான் சார் இருக்கு அப்படின்னு சொன்னேன். இல்ல இல்லைங்க சார் நீங்களே பேசினாரு. பேசி 2,20,000 போட்டது 1.75 லட்சத்துக்கு எனக்கு வாங்கி கொடுத்தாரு. ஓகேவா? நம்பி வாங்க, எங்க இருந்தாலும் வாங்க. திருவண்ணாமலை, பெங்களூரு, எங்க நெய்வேலி, திருப்பத்தூர், சென்னை, சென்னை கஸ்டமர் வந்து அளவு நம்பி இங்க வரலாம். எங்க இங்கிருந்து நீ அங்க போவதை விட சென்னை கஸ்டமர் அண்ணன் நம்பி வரலாம். வந்த காரியெல்லாம் போகவே மாட்டீங்க. 100% சூப்பர். போதுங்களா? வண்டியெல்லாம் போக மாட்டீங்க. நல்ல முறை ரெஸ்பான்ஸ் பண்றாரு. அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, தேங்க்யூண்ணா.
வண்டி திருப்தி இருக்கேண்ணா.
ஓகே, நல்ல திருப்திண்ணா, ரொம்ப நன்றி. நம்பி வாங்க, எல்லோரும் வாங்கலாம். Best Bala cars Arcot. Okay, நேற்று அலங்கார் பேக்கரியா, அலங்காரி பேக்கரி பக்கத்துல triple S college centre.
அலங்கார் பேக்கரி ட்ரிபிள் எஸ் காலேஜ்ண்ணா.
Super. Okay, நன்றி.
அப்படியே அப்படியே நில்லாம். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா சரவடியாக தீபாவளி மாரி பேசிட்டாரு. இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அப்படியே வீடியோ காட்டுமா. இங்கே பாருங்க, ஆஃபீஸ் ஆண்டே வந்து பஸ்ஸு நிற்கும். வேலூர் டு சென்னை ஹைவேல அங்கேருந்து ஒரு 10 ஸ்டெப் வச்சாலும் நம்ம ஆஃபீஸு. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.